குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இருபத்தி ஒரு கட்டிடங்கள், ஒரு சிடி ஸ்கேன் என்கின்ற வகையில் மருத்துவ பயன்பாடு இந்த ரெண்டு மாவட்டங்களில் வந்திருக்கிறது. சிவகங்கையை பொறுத்தவரை இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் மருத்துவ சேவை என்பது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற மருத்துவர்கள் பணியிடங்கள் ஏறத்தாழ எழுபது மருத்துவ பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. இன்னமும் காலியாக இருக்கிற பணியிடங்கள் எல்லாம் மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று பணியிடங்கள் நிரப்பும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தேர்வு பணிகள் முடிவுற்றவுடன் நூறு சதவீதம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே மகப்பேறு என்கின்ற விஷயத்தில் ஒரு மிக சிறப்பான சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறது மருத்துவ மருத்துவமனைகள்.
நீதிமன்றங்களை நிறுவி
தமிழ்நாடு முழுவதிலும் அரசு மருத்துவமனைகளில் பிறக்கிற குழந்தைகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் மருத்துவமனைகளில் மட்டுமே குழந்தைகள் பிறக்கிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மகப்பேறு மரண விகிதத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு ஐம்பத்தி நாலு சதவீதம் இருந்தது, இந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து என்கின்ற அளவில் குறைந்திருக்கிறது. எதிர்வரும் ஆண்டுகளில் இன்னமும் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியா முழுமைக்கும் ஒரு லட்சம் மகப்பேறில் எழுபது தாய்மார்கள் இறப்பு என்று இருந்தாலும் தமிழ்நாட்டில் நடப்பாண்டு அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து என்கின்ற அளவில் குறைந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகள் பிறக்கிற அந்த நிலை என்பது ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. ஆனால் இந்த சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் இருந்தாலும் சிவகங்கையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் குழந்தைகள் அரசு மருத்துவமனைகளிலேயே பிறக்கிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அரசின் மருத்துவ சேவையை சிவகங்கை மாவட்ட மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கான கட்டமைப்புகள் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் மேம்படுத்தப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்று காலை உடனடியாக அந்த அசம்பாவிதத்தை பார்த்தவுடன் ஒரு ஐந்து கோடி ரூபாய் நிதி அறிவித்ததோடு மட்டுமல்லாது பத்து மருத்துவர்கள் உள்ளடங்கிய ஒரு குழு ஒன்று அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அறிக்கையை நானும் கூட நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் தொலைக்காட்சிகளில் பார்த்து உடனடியாக சம்பந்தப்பட்ட நீலகிரி மாவட்டத்திலிருந்து பத்து மருத்துவர்கள் அடங்கிய அந்த குழுவை உடனடியாக வயநாட்டுக்கு செல்ல அறிவுறுத்தியிருக்கிறோம். அந்த குழு இப்பொழுது இரண்டு வாகனங்களின் மூலம் புறப்பட்டு விட்டார்கள், வயநாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
வேற என்னென்ன விதமான மருத்துவ உதவிகள்?
அங்கே மருத்துவ முகாம்கள் நடத்துவதற்கு போகிறார்கள். பத்து முகாம்கள், பத்து மருத்துவர்கள் உள்ளிட்ட குழுக்கள் ரெண்டு வாகனங்களில் செல்கிறார்கள். அங்கே இன்னமும் என்ன தேவைகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அவர்கள் எங்களுக்கு தெரிவித்தார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று என்ன தேவையோ அதை மனிதாபிமான முறையில் தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்யும். மருத்துவர்கள் இப்போ சேர்ப்பதற்கு பதினைந்தாம் தேதி இறுதி அவகாசம் தரப்பட்டது. எல்லா மனுக்கள் தருவதற்கு எல்லோரும் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜூலை பதினைந்தோடு விண்ணப்பிக்கிற அந்த பணி முடிவுற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படவிருக்கிறது. இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்திருப்பதாக அறிகிறோம். இவர்களுக்குள்ள அந்த முதல்ல கம்யூனல் ரொட்டேஷன், சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், தேர்வு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பணியிடங்கள் நிரப்புகிற பணியினை எம்ஆர்பி நிர்வாகம்.
வரும் ஆண்டு நீட் விலக்கு.